ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. செவ்வாய், குரு, சுக்கிரன், சந்திரன் உடைய அலைவரிசை கதிர்வீச்சுகள் எந்த இடத்தில் அதிகமாக உள்ளது என்பதை பற்றி சொல்லிட்டோம். அடுத்து புதனுடைய கதிர்வீச்சுக்கள் எந்த கோயிலில் அதிகமாக விழுகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு. புதன் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த கால சுழற்சி தத்துவப்படி, நான் கால புருஷன் சொல்ல மாட்டேன், கால சுழற்சி தத்துவப்படி மேசத்திலிருந்து மூணு மிதுனம் ஆறு கன்னி, மூணாம் இடம் ஆறாம் இடத்தை புதன் ஒதுக்கியிருக்கிறாங்க. சூட்சுமமானவர், ரகசியமானவர். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவு ஸ்தானங்கள். ரெண்டு இடத்தையும் அது மறைவு ஸ்தானத்தை எடுத்திருக்காரு. மற்ற கிரகங்கள்லாம் ஒரு இடம் சுபஸ்தானமா இருக்கும், ஒரு ஒரு இடம் அசுபஸ்தானமா இருக்கும். ஆனா புதனுக்கு ரெண்டுமே அசுபஸ்தானம். ஏன்? கிரிட்டிக்கலானவர் புதன். புதனை புரிந்து கொள்வது சிரமம். ஜோதிடம் புரியாத புதிர் அப்படிம்போம். ஆனால் அதே போல் கிரகங்கள்ல புதனை யாரும் புரிஞ்சுக்க முடியாது. புதன் மறைஞ்சிட்டாருன்னு நினைக்கக்கூடாது. புதன் ஒரு ஜாதகத்தில் மறைந்திருந்தால் அவர் நிறைந்த பலனை கொடுப்பார். ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு புதன் இருந்தால் நல்லதே. கண்டிப்பா புதன் கெடுதல் செய்ய மாட்டார் அந்த திசையில், அந்த புத்தியில். அப்ப அத்தகைய பெருமை வாய்ந்த புதன் உடைய ஸ்தலம் திருவெண்காடுன்னு சொல்றோம். இப்ப நம்ம வந்து அந்த ஸ்தலங்கள்லாம் விட கதிர்வீச்சு எங்க அதிகமா இருக்கும் அதை இப்ப பேசிட்டு இருக்கிறோம். அப்ப புதனுடைய கதிர்வீச்சு அதிகமான அதிகமாக இருக்கும் இடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அந்த சரௌண்டிங்ல புதனுடைய கதிர்வீச்சு மிக மிக அதிகமாக இருக்கும். நல்லா கவனிச்சுங்க. மற்ற கோயில், இப்ப பழனி கோயில் இருக்கும், அதை சுத்தி இருக்கிற வியாபாரிகளை காட்டிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கிற வழிபாடுகள் அந்த வியாபாரிகள் கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா வியாபாரக்காரகன் புதன். வியாபாரத்தால் டெய்லி வருமானம், அம்புலிக்கும் புதனுக்கும் அனுதினமும் வருமானம் சொல்லுவோம். அப்ப புதன் டெய்லி வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். தூங்கா நகரம், தூங்கா நகரம் மூணு ஆறு, ஓகேவா? அப்ப இந்த மூணு ஆறும் மறைவு ஸ்தானங்கள். அதற்குரிய புதனுக்குரிய கோவில், கதிர்வீச்சு அதிகமான எடுக்க விட விழுகக்கூடிய இடம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், மதுரை.
அப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் போய் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து மணி நேரம் நீங்கள் அதற்குள் உட்கார்ந்தோ நடந்தோ வழிபட வேண்டும். அந்த கோயிலுக்குள்ள இருக்கணும். கண்டிப்பாக புதன் நீச்சமானாலும் உச்சமானாலும் கெட்டாலும் நல்லதா இருந்தாலும் சரி, யாரு கூட பாபரோட சேர்ந்தாலும் சுபர சேர்ந்தாலும் புதன் ரிலீஃப் ஆயிடுவார். அப்ப புதனுடைய கதிர்வீச்சு அதிகமாக நம்ம உடம்புல சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பா புதன் ஒர்க் அவுட் ஆயிடுவார். புதன் உங்களுக்கு நல்லா செய்ய ஆரம்பிச்சிருவார். புதன் வந்தால்தான் புத்தி வரும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. எல்லாமே நம்ம முன்னோர்கள் அனுபவிச்சு ஆண்டு அனுபவிச்சு தான் நம்ம சொல்லியிருக்காங்க. நம்ம தான் சரியா கடைபிடிக்கிறது இல்லை. ஒரு சிலர் கடைபிடிச்சு பட்டைகளை போயிட்டே இருக்காங்க. புதனை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டவங்க சேட்டானுக்கு தான். சேட்டானுக்கு தான் புதனை தெரிஞ்சுக்கிட்டவனுக்கு சேட்டானுக்கு தான் மதுரையில கொடி கட்டி பறக்கிறாங்க. வியாபாரத்தில் தமிழன் மதுரையில் கொடி கட்டி பறக்கவில்லை. அரசியல் வேணா சொல்லிக்கலாம், ஆனா அந்த அரசியல் இருக்கிறவனே அங்க சேட்டாங்க போய் காசு வாங்கிக்குவானுங்க. அதிகார மையம் புதன். அது மாதிரி சௌராஷ்டிரா இனம் இருக்கு. எல்லாமே அது புதன் சம்பந்தப்பட்டதுதான். மதுரைக்குள்ள சௌராஷ்டிரா தான் அதிகம் அந்த கோயிலை சுத்தி. அடுத்து வடக்கத்துக்காரன் வந்திருக்காங்க, பெரும்பாலும் ராஜஸ்தான் அதிகம். ஏன் வியாபாரம் செய்ய வந்திருக்கான்? ஏன் வியாபாரம் செய்யறான் அப்படின்னா, ஏன் மற்ற இடத்தை விட்டு மதுரை மட்டும் வந்து அதிகமாக இருக்கானுங்க அப்படின்னா இதான் காரணம். புதனுடைய ஆதிக்கம் அதிகம் உள்ள இடம், டெய்லி வருமானத்தை பெருக்கக்கூடிய இடம், வியாபாரக்காரகன் புதன், வியாபாரத்தில் டெய்லியும் காசு கொடுக்கக்கூடிய புதன். மதுரையில் சேட்டானுங்க அதிகம், வடக்கத்திக்காரனுங்க அதிகம். காரணம் இதுதான். பெரும்பாலும் அவனுக்கு ஒரு கோடீஸ்வரன் தான், யாரும் பிச்சைக்காரன் கிடையாது. ஏன்? வியாபாரத்தை நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள். ஏன்னா புதன் நுணுக்கமானவர். சேட்டாங்கிட்ட அவசியம் நீங்க கடன் வாங்கிட முடியாது. நீங்க என்னதான் பழகுங்க, அவன்கிட்ட கடன் வாங்க முடியாது. காசு ஒன்னே குறிக்கொண்டு இருப்பான். அது புதன். காசே தான் கடவுளடா. குரு காசுக்கு அதிபதியாக இருக்கலாம், ஆனால் அந்த காசை ரன்னிங் பண்ண செய்யக்கூடிய ஒரே ஒருத்தர் புதன் தான். அப்ப அத்தகைய புதனுடைய அருமை பெருமைகள் உங்களுக்கு தெரிய வேண்டுமா? உங்கள் ஜாதகத்தில் புதன் கெட்டு இருக்காரா? நீச்சமானாலும் சரி, உச்சமானாலும் சரி, நட்பு ஆனாலும் சரி, பகையானாலும் சரி, சுபருடன் சேர்ந்திருந்தாலும் சரி, பகையுடன் சேர்ந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் கெட்டு போயிருந்தாலும் சரி, மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இருந்தாலும் சரி, புதனை நீங்கள் ஆக்டிவேட் செய்ய வேண்டும் என்றால் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் செல்லுங்கள். மதுரையில் ஒரு நாள் தங்குங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சுற்றி நிறைய இந்த லாட்ஜெல்லாம் இருக்கும். எங்கேயோ ஒரு இடத்துல லாட்ஜ் போட்டு தங்குங்க. கோயில் கூட தங்க முடியாது, ஒரு நாள் தங்குங்க. மதுரைக்குள் அந்த மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டருக்குள்ள அதனுடைய ஆக்கர்ஷண சக்தி அதிகம். கண்டிப்பாக புதன் உங்களுக்கு நன்மையை செய்வார், செய்வார், செய்வார். புதனை நீங்கள் உங்களுடைய வறுமை நீங்க பயன்படுத்தலாம், உங்கள் தொழில் வளத்தை அதிகப்படுத்த பயன்படுத்தலாம். உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எந்த வகையில் இருந்தாலும் அந்த அந்த வகையிலிருந்து மீட்டு கொண்டு வரலாம். அப்ப புதனை நீங்கள் ஆக்டிவேட் செய்ய வேண்டும் என்றால், புதன் உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால், புதன் உங்களை கவ கவச குண்டலமாக காக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் செல்லுங்கள். அங்கு மதுரையில் தங்கி வழிபடுங்கள். மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து மணி நேரம் உட்காருங்கள், தியானம் செய்யுங்கள், அல்லது அந்த கோயிலை வலம் வாருங்கள். கண்டிப்பாக புதன் உங்களுக்கு நன்மையை செய்வார், செய்வார், செய்வார். நன்றி, வணக்கம்.